இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க அந்த கப்பல் காரில் ரொம்பவே க்ளோஸாக பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி வந்துட்டு இருக்கும்போது ரோட்டில் யார் இருக்கா அப்படிங்கிறத கவனிக்காம வந்துடுறாங்க. வரும்போது தெரியாமல் ஒருத்தவங்க மேலே வண்டியை இடிச்சிடுறாங்க. இப்போ அந்த காரில் இருக்க அந்த பொண்ணு மட்டும் அந்த காரை விட்டு இறங்கி வெளியே வந்து பார்க்குறா. பார்த்தா இவங்க ஒரு குழந்தை மேலே தான் வண்டியை விட்டுருக்காங்க. அந்த பையனோட கழுத்தில் கை வச்சு பார்க்குறாங்க. பார்த்தா அந்த பையனுக்கு உயிர் இல்லை. இப்போ அந்த பொண்ணு போயிட்டு அந்த காரில் உட்காந்துக்கிட்டு இந்த மாதிரி அந்த பையன் இறந்துட்டான் அப்படின்னு சொன்னோடனே அந்த காரை ஓட்டிட்டு வந்தான்ல அவன் இங்கேருந்து கிளம்பிடலாம் அப்படின்னு அந்த பொண்ணுகிட்ட சொல்கிறான். இருந்தாலும் அந்த பொண்ணுக்கு மனசு கேட்கல. நம்ம போலீஸ் கிட்ட சொல்லிடலாம் அப்படின்னு சொன்னதுக்கு இல்லை இல்லை வேணாம், நம்ம ஃபர்ஸ்ட் வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்ட்டு அவனும் காரை ஓட்டிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறான். இங்கே நடந்த ஆக்சிடென்ட் யாருக்குமே தெரியாது அப்படின்ட்டு அவங்க நினைச்சிட்டு இருக்கும்போது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரோன் பறந்துட்டு இருக்குது. அந்த ட்ரோன் இங்கே நடந்த எல்லாத்தையும் வீடியோ எடுத்திருக்குது. ஆக்சுவலி இந்த ட்ரோனை பறக்க விட்டது பார்த்தீங்கன்னா அந்த சின்ன பையனும் அந்த பையனோட அப்பாவும் தான். இவன் தான் அந்த ட்ரோனை பிடிக்கலாம் அப்படின்ட்டு ரோட்டுக்கு வரும்போது தெரியாம அந்த இடத்துல ஆக்சிடென்ட் ஆகி இவன் இறந்துடுறான். அந்த பையனோட அப்பா இந்த வீடியோவை அடிக்கடி ப்ளே பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்காரு. அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது அந்த வண்டியோட நம்பரை நோட் பண்றாரு. இருந்தாலும் அவங்க பையன் இறந்ததா அவரால் ஏற்றுக்கவே முடியல. அப்பப்ப கதறி அழுதுகிட்டே இருக்காரு. ஸோ அடுத்து என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவோட அடுத்த பார்ட்டில் பார்க்கலாம். உங்களுக்கு அந்த அடுத்த பார்ட் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க. நானும் கொஞ்சம் சீக்கிரமா எடுத்து அப்லோட் பண்ண ட்ரை பண்றேன்.